கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிறைய பேர் இப்போ என்ன செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிளாண்டை வந்து ஓப்பன் பண்ணுறேன், பிட்யூட்ரி சுரப்பி இருக்குது, பீனியல் கிளாண்ட் இருக்குது, இந்த சக்கரம்ன்றதெல்லாம் கிளாண்ட்ஸ். சக்கரெல்லாம் என்ன இப்போ விசுத்தி அப்படின்னு இப்போ அந்த காலத்தில் பேசியிருந்துக்கிறாங்க, அது வந்து தைராய்டு. இதயம் துடிக்குது, சோலார் பிளக்ஸ், அநாகதம் இல்லை, அது இதயம் துடிச்சு அந்த ஒரு சுரப்பி தான். இப்போ லிவர் சுரப்பியா இல்லை இதய சுரப்பியா, ஒரு டென்ஷனு. மணிப்புரகா ஜீரணமெல்லாம் ஆகுது, இங்கெல்லாம் ஒரு சுரப்பி இருக்குது, அட்ரினல் கிளாண்டை தான் சொல்கிறாங்க. இது மாதிரி இவங்களாம் சயின்ஸ் எடுத்து போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதில் முட்டாங்க. இதில் அந்த சேட்டலைட்லாம் போகுது இல்லை, அது போகிறது கூட அந்த சனி இருக்குது இல்லை, சனீஸ்வரன் கோயில் பாண்டிச்சேரி பக்கத்தில் என்ன கோயில் பேர், ஊர் திருநள்ளாறு. அங்கே மட்டும் ஒரு ரெண்டு செகண்ட் நின்றுட்டு போகும். இந்த பூமியோட மைய பகுதி எது தெரியுமா? நடராஜர் கோயில் தான் சென்ட்ரு பாயிண்ட்டு. இந்த அச்சு சுற்றுது பாரு, சென்ட்ரு பாயிண்ட்டு. அச்சு மேலே கீழங்குது, ஒரு இடத்துல பனியாக இருக்குது, ஒரு இடத்துல போக முடியாமல் இருக்குது. அங்கே இவன் நம்ம என்ன சொல்லிட்டான், இந்த மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா பிரச்சனை ஆயிடுச்சு. தியானம் பண்ணுறாரு, புரிஞ்சிச்சு. இப்போ வந்து இங்கே துடிக்குதுறாருன்னா என்ன ஆயிடுச்சு? பீனியல் கிளாண்டு. இங்கே வந்து பிட்யூட்ரி, மெட்ரிக்கன்னா பிட்யூட்ரிக்கு இது பீனியல் கிளாண்டும் பிட்யூட்ரி கிளாண்டும் உள்ளே இருக்குது. உள்ள எண்டோக்ரைன் சிஸ்டம் இருக்குதுன்னு சயின்ஸ் எடுத்து போய் அதில் போய் மிங்கிள் பண்ணிடுது. பண்ணிட்டு இப்போ என்ன வர கேட்கறது, நெற்றிக்கண் விழிப்பும் பீனியல் கிளாண்டும். உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை, தையமீன் ஒரு மருந்து தனியாக செஞ்சு வச்சுக்கிறான், போட்டு என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். பிட்யூட்ரி கிளாண்டுக்குள்ளே என்ன சொல்கிறதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு கெமிக்கல் கண்டுபிடிச்சி என்ன பண்ணலாம், மாத்திரை போட்டுக்கலாம். அந்த மாதிரி என்ன பண்ணிட்டானுங்க, இப்போ பிட்யூட்ரி கிளாண்டு திறக்கணும்னா கஞ்சா பொடி, சிவன் சொத்து குலநாசம். நீ வந்து தியானம் பண்ணுற, கடவுள் தெரிஞ்சுக்கலாம் என்ன பண்ணா? நிறைய பேர் இது ஒரு வேலையை வச்சுக்கிறானுங்க. சிவனையை நேசிக்கிறீங்க, ஓ நீ சிவபக்தனா? சிவபக்தனா என்ன பண்ணா? கஞ்சா பிடிக்கணும். ஏன் சிவபக்தருக்கு சிவபானம் அது பேர். சயின்ஸு, அப்புறமா கெமிக்கலு, அது மருந்துலேருந்து அப்புறமா எல்எஸ்டி எஸ்எஸ்டி மாத்திரை மருந்தெல்லாம் போட்டு இப்போ ஞானம் வந்துட்டேன். சில இடத்துல போனால் மருந்து குத்துறது.
கஞ்சாவை நல்லா கரைச்சி பாலில் கரைச்சி கொடுத்து, சில அமைப்புங்க பேர் சொல்லலாம், தப்பாக போயிடும், சயின்டிஃபிக்காக அது ப்ரூவ் பண்ணுறான்னுவாங்க, நமக்கு ஏன் அது வம்பு. இந்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் உண்டு. லேகியெல்லாம் கொடுத்து சாப்பிட்ட உடனே என்ன ஆகிடும்னா அப்படியே ஆகிடும். கல்கியை வந்து பிடிச்சாங்க ஒரு முறை, மாம்பழத்தில் வந்து ஏதோ கலந்து கொடுப்பாரு அப்படின்ட்டு. நைட்ரஜன் ஒரு கேஸ்க்கு இது, அதை அடிச்சோம்னா சிரிப்போம் நம்ம. இப்போ இந்த ரூமில் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, நீங்கள் வரதுக்கு முன்னாடி சிலிண்டர் நான் நைட்ரஜன் சிலிண்டர் வாங்கி வச்சு அப்போ நான் தான் சிரிக்கிறேன். புரியுது உங்களுக்கெல்லாம்? அப்பப்போ ஏன் சிரிப்பு வருது சார்? கேட்டது நெற்றிக்கண் விழிப்புக்கும் பீனியல் கிளாண்டுக்கும் கிடையாது, சம்மந்தமே கிடையாது. ஒருத்தருக்கு ராடு வந்து இப்படி குத்தி போயிடுச்சு தலையில் உழுந்து, பேர் வந்துட்டேன், ஒருத்தர் பேசிக்கிறார், யூடியூப்லலாம் கூட பேசிக்கிறார், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் மூளை செதஞ்சிச்சு, ஆனால் கை கால்லாம் நல்லா தான் இருந்தது. பன்னெண்டு வருஷம் வாழ்ந்துட்டும் செத்தார். கண்ணும் டேமேஜ் ஆயிடுச்சு, மூளையும் இல்லை அவருக்கு. ஒரு பக்கம் மூளை வாழ்ந்தார். அப்போ மூளையினால ஒருத்தர் வாழ்வே இல்லைன்னு கூட ஒரு புரு இருக்குது, ஒரு புரு இருக்குது. ஆக்சுவலாக லெஃப்ட் ரைட்டு மூளை வேலை செய்யுதுன்னு சொல்லுங்கிறாங்கல்ல, அவருக்கு ராடு குத்தி சின்ன பண்ணிக்கணும், ஒரு பக்கம் பாதிச்சிருக்கணும். துப்பாக்கி சுட்டு அங்கே குண்டு உள்ளே போய்க்குது, ஆப்ரேஷன் பண்ணி மூளையிலேருந்து எடுத்தாங்க அந்த குண்டை, நல்லா தாங்கிறாங்க. அவருக்கு வழியே இல்லை. சயின்ஸ் என்ன சொல்லிச்சுன்னா, உடம்புல காயப்பட்டால் மூளை சொல்லுது வலிக்குதுன்ட்டு, ஆனால் மூளையிலே அடிப்பட்டால் மூளைக்கு தெரிலன்றாங்க. புரியுதா என்ன சொன்னிட்டு? அது வந்து அறிவியல் பார்வை. உடம்புல எண்டோக்ரைன் சிஸ்டம் தானே இருக்குது, உள்ள சுரப்பிக்கெல்லாம் வேலை செய்யுதுன்னா ஆமாம் வேலை செய்யுது. தியானத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, கடவுளுக்கும் அதுக்கும் தியானத்துக்கும் அதுக்கும் நல்ல சம்மந்தம் இல்லை. முதல்ல அது வந்து விடுதலை அடைஞ்சிருங்க. அது மாதிரிலாம் ஏமாற்றிருந்தால் ஏமாறாதீங்க, அப்படி இல்லை. நமக்கு வெளிச்சம் இருக்குது. நம்ம யார்? இந்த உடம்புக்குள்ளே ஒரு வெளிச்சம் பொருந்தி இருக்குது. அது எங்கே பொருந்தி இருக்குது என்னெல்லாம் ஆனந்த வாழ்வில் சொல்கிறேன், எல்லாத்துலேயும் சொல்லி வச்சுக்கிறேன், நீங்கள் அது ரகசியம் வச்சுங்க. அதில் அந்த வெளிச்சம் எல்லா இடத்தையும் ஆட் ஆக்டிவேட் பண்ணுது. உள்ள சூன்யம் ஒரு ஏழு இடத்துல ஒதுங்கி இருக்குது, நின்று இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா எல்லாத்தையுமே கூட இருக்கிற எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணுது, ஆட்டி படைக்கிற வேலையை செய்யுது. நீங்கள் தூங்குறீங்க, இன்னொருத்தர்கிட்ட போய் பேசிட்டு வருவீங்க, நீங்கள் பேசுனீங்கன்னே சொல்லுவாங்க. உங்களை அறியாமலே உங்கள் செயலெலாம் நடந்து நிற்கும். அப்போ உங்களுக்குள்ள என்ன இருக்குது? வெளிச்சமாக ஒன்று. உங்கள் மனம் நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு எங்கேயும் போய் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்போட இருக்குது. அதனால் இந்த பீனியல் கிளாண்டுக்குள்ளவோ பிட்டிட்டுக்குள்ளோ மட்டுமா அடங்கி இருக்கிறது நீங்கள் இல்லை. அப்படிலாம் நீங்கள் அந்த அதெல்லாம் வேலை செய்யுது, அதெல்லாம் இருக்குது உடம்புல, அதெல்லாம் இருக்குது, இல்லைல்லாம் கிடையாது. அதுக்கும் இதுக்குன்னா இல்லை சம்மந்தம் இல்லை. நெத்தி இங்கே துடியுது, இங்கே பீனியல் கிளாண்டு இருக்குதே, நம்ம அனுபவிச்சுங்கிறோம். எல்லாருக்கும் துடியுது தானே. என்கிட்ட பயிற்சி எடுத்து அத்தனை பேரும் இங்கே ஏதோ துடியுது, இங்கே பீனியல் கிளாண்டு இருக்கிறதா ஓப்பன் பண்ணி பார்த்தா அது எங்கே இருக்குதுன்னா, ஒருத்தன் சொல்லிட்டான், கண்ணுக்கு காதுக்கு மூக்குக்கெல்லாம் ஒரு கோடு போட்டேன்னா நடுவில் ஒரு இடங்குது, அங்கே இருக்குதுன்ட்டான். அதுவும் அங்கே எரிஞ்சுனுக்குதுன்ட்டான்.
பிரச்சனை முடிஞ்சிச்சு. அங்கே எரிஞ்சிருந்தால் புகை எங்கேருந்து வெளியே வரும்? எவனுமே கேட்க மாட்டேன்றான். ஏன்னா சொன்னவன் செத்துட்டான், சொன்னவன் செத்துட்டான், அதை சொல்லுங்கிறான். இவனை போய் கேட்டால் சொன்ன ஒரு மகானுன்றான். அவர் எந்த மாதிரியான இருந்துன்னு போட்டோம், புகை எங்கேருந்து வருதுன்னு கேட்கணுமா இல்லை? நம்ப சொன்ன ஒரு மகான் கேள்வி கேட்கக்கூடாதுன்றான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? கண்ணு காது மூக்கெல்லாம் கோடு போட்டால் நடுவில் ஒரு உள்ள உள்ள ஒரு இடம் வரும்ல, காதுக்கு நீட்டாக ஒரு கோடு போடணும். கண்ணுலேருந்து என்ன பண்ணா இப்பெல்லாம் போட்டிங்கன்னா அங்கே நடுவில் ஒரு பாயிண்ட் வரும்ல, அங்கே என்ன பண்ணுக்குது? ஒன்று எரிஞ்சுனுக்குதுன்றான். ஜோதி ஒன்று நியானில் போய் இருக்கட்டும், புகை வராத லைட்டாக இருக்கட்டும், சூடாகணும்ல, சூடாகணுமா இல்லையா? சூடாகாத அளவுக்கு ரத்தம் போய் அதை கூல் பண்ணினே இருக்குது. பேசினே போகலாம் தானே. ஓப்பன் பண்ணி பார்த்தா இருக்கும்னு நினைக்கிற, மண்டையை பொழந்து அது உள்ளுக்குதான்னு பார்த்தா இருக்கும்னு நினைக்கிறீங்க. பொழக்க மாட்டேங்கின்ற தைரியத்தில் என்ன பண்ணுகிறான்? பேசிங்கிறான். அப்படித்தானே? அவனாச்சும் பொழந்து காட்டுவான் பாருங்க. பொழந்து காமிச்சா அவன் இருக்க மாட்டான், பொழந்து பார்த்தா நீ இருக்க மாட்டேன். அதனால் என்ன பண்ணுங்களாம்? என்ன வேணா சொல்லுங்களாம். கரெக்டாக இல்லையா? அப்போனா செஞ்சு பார்க்க மாட்டீங்கன்ற விஷயத்த என்ன சொல்லுங்களாம்? நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டீங்கன்ற விஷயத்த என்ன பண்ணலாம்? வளர்னுக்கலாம். கரெக்டா? அதனால் அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை. நெற்றிக்கண் விழிப்புன்னா வெளிச்சம் அதிகமாகிடுச்சு. வெளிச்சம் அதிகமானோடனே முட்டுது, மூலபலம் அதிகமாகுது, நியூரான் இன்பேலன்ஸ் எல்லாம் சரியாக போயிடுச்சு. அப்போ வெளிச்சம் போ நல்லா போ முட்டினோடனே நெத்தினா ஆகுது, வீங்கின மாதிரியாவோ வலியாவோ இல்லை ஒரு துடித்தலோ இல்லை நமைச்சலோ ஏற்படுது. அவ்வளோதானே தவிர அது பிட்டுட்டுக்கு அதுக்கும் இப்போ மூளை சுத்தமாகுது. இன்னும் மூளை சுத்தமாகும் போது அது வந்து மலருது. மூளைக்குள்ளே இருக்கிற எல்லா பகுதிகளும் மலருது. ஆயிரம் தாமரை மலருது. இப்போ அதில் எந்த அது எந்த கிளாண்டு ஓப்பன் ஆயிடுச்சு? மூளையில் தனித்தனியாக கிளாண்டுக்குதா என்ன? அப்படிலாம் இல்லை. வான மூளை முழுசும் வளருது. நத்தை போட்டு வச்சுருப்பான் புத்தருக்கு உட்கார வச்சுட்டு ஊறுற மாதிரி இருக்குது. எத்தனை பேர் உங்களை ஏழு பேர் அனுபவிச்சுன்னுக்கலாம் மூளை ஃபுல்லாக. அப்போ ஆயிரம் தாமரை என்ன ஆகுது? மலருது. இப்போ அதனால் அது அந்த இந்த இந்த கதையெல்லாம் என்ன பண்ண முடியாது. சயின்ஸ் எல்லாம் ரியலாக என்ன நடக்குது எனக்கு தெரியாது. பிட்யூட்ரி இருக்குது, பீனல் இருக்குதெல்லாம் எனக்கு தெரியுமா என்ன? நான் ஆராய்ச்சி பண்ணி இப்போ வந்து பீனல் கிளாண்டில் அதை ஓப்பன் பண்ணி அது பட்டன் மாதிரி கொஞ்சோண்டு தோரம் பருப்பு அளவு இருக்குது. இன்னும் சில பேருக்கு எட்டு வயசுக்கு மேலே அது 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 வேலையை செய்யறது இல்லையா? எட்டு வயசு வரைக்கும் தான் சொரக்குமா. அதுக்காலமாக என்ன பண்ணாதான் அது சொர்க்கம் தான் ஸ்டாப் ஆகிடுமா. தியானம் பண்ணி திரும்ப சொரக்க வைக்கிறோமா. அதனால தான் பாலனாகி வாழலான்னு சொன்னாராம். அவர் சொன்னது மனநிலை. இவன் என்ன சொல்கிறான்? இப்போ தியானம் பண்ணால் இது மாதிரி முடி வெள்ளையாக இருக்கலாமா? ஆனால் இருக்கக்கூடாதான். ஆக்சுவலாக தியானம் ஒழுங்காக கற்றுருந்து பண்ணியிருந்தா என்ன இருக்கணுமா இந்த முடியை? ஏன் மேனி என்ன என்ன பாலனா என்னமா இல்லையா, எப்படிங்கிறேன், கிழவனா இருக்கிறேன் அப்படிலாம் பேசணும். காணாமல் போயிட்டானுங்க. என்னையும் பேசணும்லாங்கிறான், அந்த மாதிரிலாம் காணாமல் போயிட்டாங்க. காலப்போக்கில் எங்கேயே காணோம் காணோம் எங்கேயே தேடுற மாதிரி ஆகிட்டாங்க எல்லாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நெத்தி துடித்து உச்சி துடித்து கிளாண்டோடெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, ஒப்புமை பற்ற கூடாது. ஏழு இடம் நான் சொல்கிறேன், அங்கே எல்லாம் காலகாலமாக நம்ம தாத்தா சொல்லிடுறாங்கன்னா அங்கே ஒரு கிளாண்டுக்கு இதெல்லாம் தேடக்கூடாது. அங்கே ஏதோ ஆகுது, மலவாய்க்கு மூத்திர வாய்க்கு நேரத்தில் ஏதோ ஒன்று ஆகுது. ஒன்று அங்கே வா பாம்பு சுற்றின்னு வாயை கட்சினுக்குதுன்னா என்ன பண்ண முடியும்? ஆமாம், பாம்பு கட்சி சுற்றினுக்குதுன்னு பேண்ட் என்ன என்ன ஆகும்? ஆமாம், என் மாதிரி முக்கி அப்பா இந்த பாம்பு வாயை கட்சிங்குது எப்படின்னா முக்கி என்ன பண்ணிடலாம்? அவங்க ஒரு உதாரணத்துக்கு சொன்னாங்க. என்னன்னு குண்டலினி அது சுற்றி நிற்குது, அது வாயை விட்டுரும், திறந்துடும், மேலே வந்துடும். என்ன பாம்பை மேலே வந்து பாம்பு மேலே வந்து படத்தை நின்னுங்குதா என்ன உதாரணம்? அது என்ன அது உதாரணத்துக்கு பே மனுஷன் பேசுவோம், உடம்பு பேசணும்னா அது ஒரு உதாரணத்துக்கு சொன்னாங்க. நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அப்படியே கவிதை அது என்ன பண்ணக்கூடாது, அப்படியே மொழிபெயர்க்க கூடாது. இவங்க என்ன பண்ணிட்டான், அறிவியல் எதுவுமே அதில் எதுவுமே சேர்த்து என்ன பண்ணிடுது, ஐயோ ஒவ்வொரு மதமும் அவங்க செய்யறதுக்கு பெரிய டெக்னிக்கலாக ரீசனபிளாக இருக்குதுன்ட்டான். கற்பூரம் கொளுத்துறதுக்கு அந்த கற்பூரம் வந்து மூலிகை, அதை போய் கொளுத்துனாக்கா அப்படியே உடம்பெல்லாம் நல்லாயிடும். இப்போ கற்பூரம் கொளுத்தாதேனே சொல்லிட்டான். தேன் எடுத்துன்னு போய் பூஜையெல்லாம் பண்ணி பவ்யமாக செஞ்சான். இப்போது சாமிக்கு ஊற்றுறதுக்குன்னு ஒரு தேன் வச்சுங்கிறான். அந்த தேனை சாப்பிட்டேன்னா செத்துருவே நீ, புரியுதா? கல் மேலே ஊற்றுற தேனுக்குது இல்லை, நக்கிரிக்கிற போகிறேன்னா அவன் நிலமை செத்துருவேன். ஏன் அது கல் மேலே ஊற்றுறதுக்குன்னே செஞ்சுக்கிறான். ரோட்டில் மடை பாயாசம் மசாலா கடை இதெல்லாம் வச்சுன்னு விற்கிறாங்கல்ல, பஜ்ஜியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இத்து போய் எண்ணெய்க்குது இல்லை, அது எடுத்துன்னு போய் ரிஃபைன் பண்ணி உங்களுக்கு பஞ்ச எண்ணெய், என்ன அது பஞ்சபூத எண்ணெயா ஏதோ அதில் அரோமாலாம் போட்டு வாசனை கழுகு ஊற்றி நீங்கள் என்ன பண்ணலாம், தீபம் கொளுத்தி வைக்கலாம். அதை சமைச்சு பாருங்க, கதை என்ன ஆகும்னு பார்க்கலாம். அப்போ என்ன பண்ண முடியாது, தீப எண்ணெயை நாலு கடுகு வெங்காயம் போட்டு பொரிச்சேன்னா உன் நிலமை என்ன? மாதிரி இது பீனியல் கிளாண்டு அதெல்லாம் நீங்கள் அது கிளாண்ட்லாம் இருக்குது, அது சயின்ஸு, அது டெக்னிக்கல் ஹாஸ்பிட்டலில் உடல் கூறு ஆய்வு பண்ணி அது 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 உடம்பு எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்த்து என்ன பண்ணிடுறாங்க டாக்டரா, அதை ஒரு படிப்பாக படித்து அதை சரி பண்ணுறதுக்கு மருந்துகளை கண்டுபிடிச்சி மனுஷனை வாழ வச்சுங்கிறாங்க. அது தனி, தியானம் தனி. என்ன பண்ண முடியாது, எதுவுமே சேர்த்துற கூடாது. மனம் அமைதியானால் உடம்பு அழகாகுது, உண்மை. உடம்பு அழகாகுதுன்னா கிளாண்டெலாம் நல்லா வேலை செய்யுது, கிளாண்டு வேலை செய்யுது, நல்லா ஆகிடுது. ஒரு தியானம் பண்ணுறவருக்கு எல்லா கிளாண்டும் என்ன ஆகுது, சுத்தமாக செயல்படுது. அவர் கிளாண்ட் கிளாண்டாக போய் கிளின்ச் பண்ணுகிறாரா என்ன? இப்போ அது வரை கற்றுக் கொடுத்துங்கிறான். இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம விசுத்தி கிளாண்டை என்ன பண்ணோம், கிளென்ச்சி பண்ணோம். என்ன பண்ணா வாயை திறந்துக்கின்னு என்ன சொல்லணும், இப்போது நம்ம என்ன பண்ணுகிறோம்? விசித்தி சக்கராவை ஆமாம் லம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து குண்டலினி எழும்ப போகுது. இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? மூலாதார சக்கரத்தில் இருக்கிறீங்க. என்ன சொல்லணும்? லம். ஆமாம், அதுக்கு மேலே அம். உங்களுக்கு சிரிப்பா இல்லையா? நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்களா? என்கிட்ட வந்து இந்த பயிற்சியெல்லாம் பண்ணீங்களா? நீங்கள் உட்காந்து நெற்றி துடியுதா இல்லையா? நீங்கள் லம்மு கம்முன்னு கத்திங்க இருந்தீங்களா? ஓம் கணபதியாய நம, ஓம் கணபதியே நம. ஏன்னா மூலாதார சக்கரத்தில் யார் இருக்குது? யானை ஒன்று என்ன பண்ணுக்குது? உட்காந்துக்குது அங்கே. அதுக்கான கடவுள் யார்? கடவுளே சொல்லுங்கிறான். அதுக்கான கடவுள் ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு சக்கத்துக்கு ஒரு ஒரு கடவுள். அநாகத சக்கரத்தில் ருத்ரர் இருக்கிறார். என்ன பண்ணா? இப்போ உனக்கு விசித்தி எழுந்துருக்குது, இப்போ உனக்கு அநாகதம் எழுந்துருக்குது. இதெல்லாம் ரொம்ப அம்பக்கா தெரில, வியாபார உத்தி இதெல்லாம். இதெல்லாம் என்ன இது? வியாபார உத்தி. அவசரத்துக்கு உருவாயிட்டான் ஒருத்தன். என்ன பண்ணுவான்? வெள்ளை சட்டை போட்டுப்பான், வேஷ்டி கட்டிப்பான், தெரியாது எனக்கு. காவி சட்டை போட்டுப்பான், இல்லை நீல சட்டை போட்டுப்பான், புதுசாக கருப்பு சட்டை போட்டுப்பான், எனக்கு தெரியாது. டிசைன் டிசைனாக ஒன்றை போட்டு என்ன பண்ணுப்பான். அதை பண்ணாத, இதை பண்ணாத, கிழக்கில் உட்காந்து சாப்பிடாத, மேற்கில் உட்காந்து சாப்பிடாத, செத்துட்டா உனக்கு சொர்க்கங்குது நரகங்குது. இதெல்லாம் என்ன கதை? எங்கே இருக்குது? இவர் போய் பார்த்துட்டு வந்தாரா? புரியுதா? எவ்வளோ ஏமாற்றலாம். இப்போ நீங்கள் இப்போ வந்து சயின்ஸு சொன்னோன்னே அப்படியே போதையாயிதா? எனக்கு இப்போ பிட்யூட்டரி கிளாண்டு வேலை செய்யுது. முன்னாடி வேலை செய்யலையா உனக்கு? தியானம் பண்ணால் வேலை செய்யுமா? தியானம் பண்ணலன்னா வேலை செய்யுமா? தியானம் பண்ணால் வேலை செய்யுமா? தியானம் பண்ணலன்னா வேலை செய்யுமா? வேலை செஞ்சால் தான் வாழவே முடியும். அப்புறமா இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? முதல்ல அது அதோட இதுன்னுவான், அப்புறமா அதெல்லாம் பயிற்சியெல்லாம் எது பண்ணிடுங்க, மாத்திரை போட்டுங்கன்னுவான். புரியுதா? தியானத்தை கொச்சப்படுத்துறதுக்கு முற்றிலும் வேறுபட்டது. கடவுள் தியானம்லாம் முற்றிலும் வேறுபட்டது. அங்கே ஆணாக இருக்க வேண்டியதில்லை, பெண்ணாக இருக்க வேண்டியதில்லை, நீங்கள் இந்த சமூகத்துக்கு அங்கீகாரம் பெற்றவராக இருக்க வேண்டியதில்லை, ஜாதியாக இருக்க வேண்டியதில்லை. புரியுதா? பால் ஒன்று பற்றி பண்பின் பயன்கடும், கோல் ஒன்று பற்றி மால் பற்றக்கூடாது, கோல் பற்றக்கூடாது, எதுவும் பற்றக்கூடாது. நான் இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன்? அப்புறம் நீங்கள் நிஜமாகவே பார்க்கணும். ஆமாம், நெத்தி துடிக்குதுன்னா புடி துடிக்கணும், சும்மாலாம் கிடையாது. அது உண்மை தானே, நிரூபித்து காமிச்சிக்கிறேன் தானே. என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவ்வளோதான். சும்மானா அது பிட்டுட்டி வேலை செய்யுது அப்படிலாம் கிடையாது. நானும் உங்களுக்கு தட்டியை தொட்டு தொட்டு காமிச்சேனா, உங்களுக்கு இடிச்சு காமிச்சேனா, நகத்தை போய் உள்ளே வச்சேனா, காலை தூக்கி தலைமையில வச்சேனா, இப்படிலாம் பண்ணுறவங்களாங்கிறான், பச்சை குத்துறவங்களாங்கிறான், சூடு வைக்கிறவங்களாங்கிறான்.
நல்லா சூடை காய்ச்சி என்ன பண்ணுவாங்க, பழுக்க காய்ச்சியை வச்சுருவாங்க, இல்லை பச்சை குத்தி விட்டுருவானுங்க. பார்த்தாக்கா பச்சை குத்தி நிற்பார், நெற்றிக்கு நெழுமிட்டு இருக்கும். அதில் ஒரு பாம்பு வர குத்தி இருப்பார். அதில் இன்னும் சில பேருக்கெல்லாம் பாம்பு மோந்தத்தை இங்கே போட்டுன்னு வச்சுக்க, இதுக்கும் பித்த நாடிக்கும் சம்மந்தம் இருக்குது. ஆமாம், நேற்று கூட அந்த புள்ள சொன்னாங்க, பித்தம் இந்த வலி இதுன்னு உடனே இது பித்தம் வந்து அதிகமாகிடுச்சு உங்களுக்குன்ட்டு. ஞானிக்கு பித்தம் வந்து அதிகமாகிடும், பித்த நாடி தான் ஓடும், அதனால தான் வலி இதுன்ட்டாங்க. எனக்கு தான் தெரியும் இது இந்த இந்த பாதிப்பு இதுலலாம் இருக்கும் தானே, இது மட்டுமா பாதிச்சிருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் தானே. பித்த நாடி ஓடும், அதெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இப்போ பித்த நாடி இங்கே ஓடுது, எங்கே இங்கே என்ன பண்ண, பாம்பு மோதத்தை இங்கே மாட்டிக்கோ, என்ன ஆகிடுவே, ஞானம் மஞ்சிருவேன். இல்லை ஞானம் மஞ்சது கடையாளமாக என்ன பண்ண, போட்டுக்கோப்பா, யார் இஷ்டம். ஆக்சுவலாக ஒரு ஞானம் மஞ்சூர் எப்படி இருப்பார், அமைதியாக பேசுவார், உனக்கு புரியுதா? அவரை ஓத்தவங்க மாட்டார். அவர் அவர் தமச தமச குசு வராதுன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ நீ ஞானம் மஞ்சிட்டேன்னா உனக்கு குசு வராது சொல்லலாமா இல்லையா? ஏன் நான் குசு எதிர விட்டதே இல்லை. நீ வர எல்லாக்கிட்டையும் போய் சொல்லுவ, ஐயா கூட குசு விட்டதே இல்லை, அவர் ஞானம் மஞ்சிட்டாரு. இப்போ நீ என்ன பண்ண, குசு வந்தால் கூட வரல, நானும் ஞானம் மஞ்சிட்டேன். ஏன் ஞானம் மஞ்சிட்டா குசு வராதுன்னு சொன்னவொடனே என்ன பண்ணுவேன்? நீயா வந்தால் கூட என்ன சொல்ல மாட்டேன் யாருக்கிட்டையும் போய். ஏன்னா அது ஒன்றும் செக் பண்ணி பார்க்கறதே இல்லை. கரெக்டா? ஒரு ஏமாத்துறதுக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.